அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஸ்வர்ணாம்பாள். நான் மறைந்த டாக்டர் ஜெயலட்சுமி மேடத்தோட ஸ்டூடெண்ட். இந்த சகோதரி பேசினாங்க. எங்கள் சைடு பேச வேண்டிய பாயிண்ட் எல்லாம் அவங்க பேசி எங்களுக்கு நல்ல கிரெடிட் கொடுத்துட்டாங்க. Thank you madam, thank you so much. See, நம்ம எல்லாருக்கும் வந்து பெரிய வீடு வாங்கணும், பெரிய கார் வாங்கணும், நகை வாங்கணும், நிறைய பணம் சேர்க்கணுங்கிற ஆசை இருக்கும். ஆனால் யாரையாவது பார்த்து அவரை மாதிரி எனக்கு உடம்பு வரணும், இவரை மாதிரி எனக்கு நோய் வரணும்னு யாராவது நம்ம வேண்டிப்போமா, இல்லை யாராவது எதிர்பார்ப்போமா? அதையும் மீறி அது வரும்பொழுது நாம் அதை எப்படி அட்டாக் பண்ணணும், எப்படி டேக்கிள் பண்ணணுங்கிறது தான் நம்ம இப்போ இங்கே பேச போகிறோம். இப்போ இவங்க சொன்னாங்க உடம்பு சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறதுலேயே அவங்களுக்கு பாதி சரியாயிடும். அதை வந்து நாங்கள் கண் கூட எங்கள் ஜெயலட்சுமி மேடமோட ட்ரீட்மெண்ட்டில் பார்த்துருக்கோம். எங்கள் மேடம் கிட்ட முதல் வாட்டி ட்ரீட்மெண்ட் வந்தவங்க அடுத்த முறை அவங்கள பார்த்து நீங்கள் நல்லா ஆயிடுவீங்க, சீக்கிரம் சரியாயிடும்னு அவங்க சொல்கிற கவுன்சிலிங்லேயே 100% க்யூர் ஆயிருக்காங்க. நாங்கள் அதை கண் கூட பார்த்து நாங்கள் அனுபவிச்சிருக்கோம் அந்த சந்தோஷத்தை. ஸோ எங்கள் சைடு தான் மேடம் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. ஓகே, இப்போது நோய் எதிர்ப்பாற்றல் சொல்கிறாங்க இல்லையா? அந்த காலத்தில் வந்து வீடுகளுக்கு கதவு கிடையாது. அதுக்கப்புறம் கதவு கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் அது இன்னும் ஸ்ட்ராங்காக பூட்டு கண்டுபிடிச்சாங்க. இப்போ வந்து செக்யூரிட்டி வைக்கிறாங்க, வெப் கேமரா வைக்கிறாங்க, சிசிடிவி கேமரா வைக்கிறாங்க. ஆனால் அதையும் மீறி திருடன் வந்துட்டு தான் இருக்கான், கொள்ளை அடிச்சுக்கிட்டு தான் இருக்கான். பட் ஒருத்தர் நோயாளி வந்துட்டாரு, அவர் முதல்ல அவர் என்ன ப்ராப்ளம் அவர் சொல்ல கேட்டு, சில பேருக்கு கவுன்சிலிங் தேவைப்படும், சில பேருக்கு எக்ஸசைஸ் தேவைப்படும், சில பேருக்கு டயட் கண்ட்ரோல் தேவைப்படும். அது நம்ம கொடுக்கும்பொழுது முழுமையாக அதுலேருந்து அவர் வெளியில் வந்துடுறாரு. அண்ட் மோரோவர், சில பேருக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத பல நோய்கள் இப்போ நமக்கு நிறைய அட்டாக் ஆகுது. முதுகு வலி, கழுத்து வலியா நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியானாலே வருது. நிறைய பேர் ஐடி நேரத்தில் ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணுறதுனால அந்த சிட்டிங் பொசிஷன், அதனால அவங்க பாதிக்கப்படுறாங்க. ஸோ அவங்க அந்த போஸ்டர்ஸ் கரெக்ஷன்ஸ் எல்லாம் சொன்னாலே அவங்க பாதி சரியாயிடுமே மேடம். அதே மாதிரி வருமுன் காப்போங்கிறது சிறந்த வழி தான். ஆனால் வந்ததுக்கப்புறம் அதை தடுக்க வேண்டியது நம்மளோட முயற்சி தானே. அவங்களோட மனம் விட்டு பேசினாலே பாதி பிரச்சனை சரியாயிடும் மேடம். இப்போ நிறைய பேருக்கு வீட்டில் எல்லாருக்கும் மொபைல், லேப்டாப், ஈவன் குழந்தைங்களுக்கு கூட தனிப்பட்ட மொபைல்ஸ் இருக்குது. பெரியவங்களோடையும் சரி குழந்தைங்களோடையும் சரி பேசுறதுக்கு ஆள் இல்லாமல் எத்தனை பேர் டிப்ரெஷனில் இருக்காங்க தெரியுமா? நீங்கள் அவங்களோட பேச முடியாதனால தான் அவங்க கவுன்சிலிங்க்கு வராங்க, இல்லை எங்களை மாதிரி டாக்டர்ஸ் கிட்ட வந்து அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட முழுமையாக உட்காந்து அவங்க பிரச்சனைகளை கேட்டு நம்மளோட அக்குபஞ்சரில் ப்ராப்ளத்துக்கு மட்டும் நீடில் போடுறது இல்லை, அவங்க மனக்குறைகளுக்கோ இல்லை டிப்ரெஷனுக்கோ நம்ம நீடில் போட்டு அதையும் சரி பண்ணுறோம். ஸோ எஃபெக்ட் இன்னும் பெட்டராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள்லாம் இதை வந்து ஃபாலோ பண்ணி ஃபீல் பண்ணியிருப்பீங்க அவங்க கொடுக்குற ரிப்போர்ட்ஸில். ஃபஸ்ட்டு நம்ம கீதா மேடம் இங்கே வந்து இது சொல்லும்பொழுது ட்ராவலிங் போது அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் நம்ம ப்ரெஸ் பண்ணுறதுனாலே அவங்க நிறைய ரிலீஃப் கொடுத்துருக்கோம்லாம் சொன்னாங்களே. எல்லாருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை யாரும் வேண்டி வாங்கிக்கிறதில்ல, வந்துடுது. அதை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம சரி பண்ணும்பொழுது அவங்க நம்மளை கையெடுத்து கும்பிட்டு சொல்லுவாங்க பாருங்க, thanks. அதுக்கு ஈடு என எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இவங்க எங்க மேடம் சொன்னது உணவு முறை தான் நம்மளுடைய பல பிரச்சனைகளுக்கு காரணம். ஒன்று தப்பான ஃபுட் எடுத்துக்கிறது, இல்லை அந்த ஃபுட்டு சரியாக டைஜஸ்ட் ஆகாமல் இருக்கிறது. அதை நம்ம வர பேஷண்ட்டுக்கு சொல்லும்போது தான் இதில் இந்த ப்ராப்ளம் இருக்குது, இது சாப்பிட்டா இந்த சைட் எஃபெக்ட் வருது, இல்லை இந்த ப்ராப்ளம் வருது நம்ம சொல்லும்பொழுது தான் அவங்க புரிஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை அவாய்ட் பண்ணுறாங்க. ஸோ டாக்டரை மீட் பண்ணி சிகிச்சை எடுத்துக்கிறது தான் இருக்கிறதுலே பெஸ்ட் மெத்தட் மேடம். நோய் எதிர்ப்பு சக்தி அவசியம் மட்டும் அதோடு நிறுத்திட முடியாது. இப்போ எத்தனை நோய்கள் புதுசு புதுசாக டெய்லி ஒன்று ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு. இங்கிலீஷ் மெடிசன்லையும் சரி, நம்ம அக்குபஞ்சர் மெடிசன் நம்ம டெய்லி ஏதாவது ஒரு சவால் மீட் பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். அதை ரெக்யூர் பண்ணுறது நம்மளோட வேலை தானே மேடம். வீட்டில் இருக்கவங்களுக்கும் தான் நோய் வருது, வெளியில் வேலை விஷயமா சுற்றுறவங்களோ இல்லை வேற எதுக்காக போகிறவங்களுக்கும் தான் நோய் வருது, எல்லாருக்கும் தான் நோய் வருது. ஆனால் எத்தனை பேரால அதுலேருந்து முழுமையாக வெளியில வர முடியுது? எத்தனை பேர், எத்தனை டாக்டர்ஸ் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக அதுலேருந்து வெளியில வரத்துக்கு இருக்காங்க? யோசிங்க. அக்குப்ரெஷரில் நம்மளால அந்த பாயிண்ட்ஸ்க்கான தீர்வும் தர முடியுது, அவங்களுக்கு கவுன்சிலிங்கும் தர முடியுது, யோகா, முத்திரை அதெல்லாமும் அவங்களுடைய ஹெல்ப், அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ யோகா கிளாஸ் 2 டீச்சர்ஸ் பண்ணாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ சின்ன சின்ன டிப்ஸ் கொடுத்தாங்க, அதனால என்ன ரிலீஃப் கிடைக்கும்னு எவ்வளோ நல்லா சொன்னாங்க. இதை விடவா மேடம் நமக்கு வேற ஏதாவது வெளியிலேருந்து தேவைப்படுது? நல்ல தீர்ப்பை தருவார் நமது நடுவர் என்று நன்றியுடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆம்பளைங்களை பாராட்டுற இடம் இது மட்டும்தான் போல இருக்கு. வேற எந்த இடத்துலையும் எங்களுக்கு பாராட்டு கிடைக்கிறதில்ல, இங்கே மட்டும்தான் பாராட்டு கிடைக்குது. ஓகே, அப்போ உங்க ஐடியா படி ஒன்று இந்த பிளாசிபோ எஃபெக்ட் அப்படின்னு சொல்லி ரொம்ப நல்லவர் வல்லவர் உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்தா மட்டும் நோய் தீர்ந்துருமா அப்படின்னு ஒரு கேள்வியை வச்சு அடுத்த பேச்சாளர் அழைக்கிறேன். டாக்டர் ஜமுனா ராணி.
அட்டாமா குடும்ப உறுப்பினர் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் நம் ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவது நோய் எதிர்ப்பாற்றலை உருவாக்குவதே அப்படிங்கிற தலைப்பை தான் எடுத்திருக்கேன்.
நம்ம இப்பெல்லாம் தைரியமா சந்தோஷமா நம்ம நடமாடிட்டு இருக்கோம், ஆரோக்கியமா இருக்கோம், சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னாக்கா இதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? நம்ம நாட்டுல, நம்ம நாட்டு மூலையில நம்மளுக்காக பாதுகாத்துட்டு இருக்கிற நம்ம சோல்ஜர்ஸ், அவங்க இல்லைன்னா நம்ம இந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்க முடியாது, கரெக்டுங்களா? சோ அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் பாத்தீங்கன்னாக்கா போலீஸ் ஸ்டேஷன்ஸ் இருக்கு. நம்ம ஏதாவது ஒரு குறை வந்துச்சு அப்படின்னாக்கா நம்மளுக்கு ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்றதுக்கு அந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ஸ் இருக்கு, போலீஸ்காரங்க இருக்காங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரிதான் நம்ம உடம்புக்கு நம்ம கொடுக்குற நம்பிக்கை தான் நம்மளோட இம்யூனிட்டி பவர், எதிர்ப்பு ஆற்றல். இந்த எதிர்ப்பு ஆற்றல் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குழந்தையில இருந்தே உருவாயிடுது. நம்ம புதுசா நம்ம வந்து உருவாக்கணும்னு அவசியமே இல்லை. இது எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு வகையில நம்மளுக்கு வந்து இம்யூனிட்டி வந்து டெவலப் ஆகுது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னேட் இம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு வந்து அக்யூட் இம்யூனிட்டி. இந்த இன்னேட் இம்யூனிட்டி பாத்தீங்கன்னா நம்ம பை பர்த்ல இருந்தே, அதாவது ஜெனட்டிக்கலாவே வர்றது. இந்த இம்யூனிட்டி வந்து எல்லாத்துக்குமே, எல்லா உயிரினங்களுக்கும் இருக்கும். ஆனா அக்யூட் இம்யூனிட்டி பாத்தீங்கன்னா நம்ம வளர வளர நம்ம எப்படி நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறோம், நம்ம லைஃப் ஸ்டைல்ஸ் எப்படி சேஞ்ச் பண்ணிக்கிறோம், இதை பொறுத்து தான் நம்மளோட அக்யூட் இம்யூனிட்டி வளருது. இந்த தலைப்பே பாத்தீங்கன்னாக்கா நம்மளோட நோய் எதிர்ப்பு ஆற்றலை உருவாக்குவது எப்படிதான். ஆனா நிறைய பேர் இப்போ இங்க பேச வரும்போதே ஒரு பதட்டம் வந்துருது. முதல்ல என்ன பண்றோம், அந்த பதட்டத்தை தணிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி குடிக்கிறோம். இதுவுமே நம்ம ஒரு எதிர்ப்பாற்றலை உருவாக்குறது தான். அதே மாதிரி நம்மளோட LI4 point தான். ஒரு பதட்டம் வந்துருச்சு அப்படின்னா அந்த பதட்டத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் நம்ம இந்த LI4 எல்லாம் கொடுக்குறோம். இந்த மாதிரி நிறைய இந்த மேம் சொன்ன மாதிரி யோகா அண்ட் இந்த சின்ன சின்ன இம்யூனிட்டி பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம கொடுக்கறது எல்லாமே ட்ரீட்மெண்ட் கிடையாது. நோய் வராம இருக்கிறதுக்காக ஒரு கொடுக்குற நம்ம எதிர்பார்த்தல தூண்டுற ஒரு மருத்துவம் தான் இது. ஆக்சுவலி பாத்தீங்கன்னாக்கா கவுன்சிலிங் இது எல்லாமே வந்து ஒரு மருத்துவம் கிடையாது, வராம இருக்கிறதுக்கு ஒரு தடுக்கிறோம், அவ்வளவுதான். அதே மாதிரி நம்ம முதல்ல கண்டுபிடிச்ச வேக்சின் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட தாய்ப்பால் தான். 1 வயசுல இருந்து 2 வயசு வரைக்கும் நம்ம தாய்ப்பால் கொடுத்தோம் அப்படின்னாலே குழந்தைங்களுக்கு எதிர்பார்ப்பு சக்தி அங்கேயே உருவாயிடுது. அதுக்கப்புறமா நம்ம அவங்கள பழக்க வழக்கம் எப்படி நம்ம கொண்டு போறோம். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஏசிலேயே வளர்றாங்க, மண்ணை தொடக்கூடாது, அதை தொடக்கூடாது, இதை தொடக்கூடாது அப்படின்ட்டு அவங்கள ஒரு எக்ஸ்போசரே இல்லாத மாதிரி வளர்த்துறாங்க. அப்ப எப்படி அவங்களுக்கு வந்து இம்யூனிட்டி வளரும்? நோயே வராம தடுக்கிறது நோய் எதிர்ப்பாற்றல் கிடையாது. நோய் வரணும், அந்த நோயை தடுக்கிறதுக்கு எப்படி நம்ம உடம்பு வந்து எதிர்த்து செயல்படுது அப்படிங்கறதான் அங்க வருது. அதுதான் வந்து நம்மளோட இம்யூனிட்டி பவர். நோய் வர வர ஒவ்வொரு நோயும் கண்டுபிடிச்சு நம்மள வந்து அந்த நோயோட போராடி அந்த நோயை தடுக்கிறது தான் இம்யூனிட்டி. இப்போ போர் வீரர்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா போரே வராமலாம் கிடையாது. வெளிநா எங்கெங்கயோ இருந்தாலும் அவங்களுக்கு வந்து 3 வகையான படை வீரர்கள் நம்மளுக்காக காத்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்காக அவங்க வந்து புது புது டெக்னிக்ஸ் எல்லாம் இங்க எப்படி எல்லாம் கொண்டு வராங்க, அதை எதிர்த்து எப்படி போராடணும்னு நிறைய விஷயம் கத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி நம்ம உடம்புக்கு நம்ம எந்த மாதிரி எல்லாம் வைரஸ் நம்மள அட்டாக் பண்ணும், அதை எதிர்த்து நம்ம பாடி எந்த அளவுக்கு போராடணும் அப்படிங்கறத நம்ம தயார் நிலையில வச்சுக்கணும். அதுக்காக தான் இந்த இம்யூனிட்டி, நம்ம எடுத்துக்கிற இன்டேக் எல்லாமே. இப்போ நம்ம செல்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா இம்யூனிட்டி வந்து ரெண்டு டைப் ஆஃப் செல்ஸ் இருக்கும். பி செல்ஸ், டி செல்ஸ் இருக்கும். பி செல்ஸ் பாத்தீங்கன்னா போன் மேரோட இருக்கும். டி செல்ஸ் பாத்தீங்கன்னா தைமஸோட இருக்கும். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம மைக்ரோ நியூட்ரிஷன்ஸோட வளருது. மைக்ரோ நியூட்ரிஷன்ஸ்னா நம்ம சாப்பிடுற விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ். ஸோ இது நம்ம எடுத்துக்கிற இன்டேக்லயே நிறைய இருக்கு. ஆனா நம்ம கரெக்டா ஆரோக்கியமா தான் எடுத்துப்போம். எல்லாத்துக்கு யார்கிட்ட கேட்டாலுமே நான் நல்லா தான் சாப்பிடுறேன், இருந்தாலுமே என் குழந்தைக்கு வந்து எதிர்ப்பு சக்தி இல்லை அப்படிம்பாங்க. நம்ம நல்லா சாப்பிடுறோம், ஆனா அந்த சாப்பிடுறது வந்து டைஜஷன் ஆகுற அளவுக்கு நம்ம சாப்பிடுறோமா? டைஜஷன் பண்றதுக்கு என்ன நம்ம முயற்சி எடுக்கிறோம்? அப்படி யாருமே கன்சிடரே பண்றது கிடையாது. ப்ராப்பரான உணவு முறையை எடுத்துக்கணும், ப்ராப்பரா அந்த டைமுக்கு எடுத்துக்கணும், ப்ராப்பரா தூங்கணும். ஸ்ட்ரெஸ்லெஸ் இல்லாம யாருமே கிடையாது. ஆனா அந்த ஸ்ட்ரெஸ் ஆகும்போது அது எப்படி நம்ம மென்டலா ஒரு மெடிடேஷன் பண்ணி யோகா பண்ணி நம்ம எப்படி வந்து அந்த லைஃப் ஸ்டைல நம்ம வந்து ஸ்மூத்தா பேலன்சிங்கா கொண்டு போறோம் அப்படிங்கிறது தான் நம்மளோட லைஃப் ஸ்டைல் நம்ம மெயின்டைன் பண்றது. நம்ம எல்லாருமே தூங்குறோம். எவ்வளவு மணி நேரம் தூங்குறோம்? நைட் ஆச்சுன்னா ரிலாக்ஸா போய் உட்காந்து ஒரு மொபைல் பாக்குறோம். அதுவே பாத்தீங்கன்னாக்கா 12 1 மணி வரைக்கும் உட்காந்து பாத்துட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது எப்படி தூக்கம் வரும்? எப்படி நம்ம உடம்பு டைஜஷன்ஸ்க்கு வழி வகுக்கும்? இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிற சாப்பாடு எல்லாமே நான் எல்லாம் ப்ராப்பரா எடுத்துக்கணும். மெயினா தாம்பூலம். ஒரே இந்த தாம்பூலம் தரிப்பதுன்னு சொல்லுவாங்க. எல்லா கல்யாணத்துலயும் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு சேர்ல அங்கங்க வந்து வெத்தலை பாக்கு தான் வச்சிருப்பாங்க. இப்ப எங்க அதை நம்ம பார்க்க முடியுது? தாம்பூலம் தரிப்பது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு எப்படி சாப்பிடுறதுனே இப்ப தெரிய மாட்டேங்குது. வெத்தலை பாக்கையும் மறந்தாச்சு, பூஜைக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்றோம். இந்த பாக்கு பாத்தீங்கன்னா துவர்ப்பு தன்மை இருக்கிறதுனால நம்ம சாப்பிடுற சாப்பாடுல காலையில வேலையில ராஜா மாதிரி சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த ராஜா மாதிரி சாப்பிடுற உணவை ப்ராப்பரா டைஜஸ்ட் பண்றதுக்கு நம்ம வெத்தலை பாக்கு சுண்ணாம்புல பாக்கு அதிகமா சேர்த்திக்கணும். அதே மாதிரி மத்தியானம் சுண்ணாம்பு அதிகமா சேர்த்துக்கணும், ஏன்னா அதுல கால்சியம் இருக்கும், நல்ல டைஜஷன் ஆகும். அதே மாதிரி நைட்டு பாத்தீங்கன்னா வெத்தலை அதிகமா சேர்த்திக்கணும். இந்த மாதிரி ஏன்னா வெத்தலை அதிகமா சேர்த்துக்கிட்டா உங்களுக்கு பிரீத்திங் இஷ்யூஸ் இருக்காது. நைட் ப்ராப்பரா நம்ம தூங்கும் போது நெக்ஸ்ட் டே நம்ம இம்யூனிட்டி நல்லா வேலை செய்யறதுக்கு நம்ம அந்த வெத்தலை பாக்கு சுண்ணாம்புலாம் நல்லா நல்லா வேலை செய்யும்.
மைக் ஆஃப் பண்ணிடலாமா?
இந்த மாதிரி நம்ம எதிர்ப்பு சக்தி உடம்ப வளர்த்திக்கிட்டோம் அப்படின்னாக்கா மருத்துவர்கள் தேவையே கிடையாது. அந்த நோயெல்லாம் நம்ம லைஃப் ஸ்டைல்ஸை மாத்துறதுனாலதான் நிறைய மருத்துவர்கள் வந்துட்டாங்க. சோ அதே மாதிரி இந்த எதிர்ப்பு சக்தியை உருவாக்கணும். அது உருவாக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் ஜெனரேஷன் நல்ல பலமா இருக்கும். அதுக்காக நம்ம தலைவர் அவர் வந்து இந்த எதிர்பார்ப்புல இம்யூனிட்டி பவர் எல்லாரும் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக எங்களோட அணிக்கு வந்து தீர்ப்பு வழங்குமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி அளித்த அனைவருக்கும் நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
Thank you.
உங்களுக்கு ஒரு ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கலாம்.